Welcome to shenbas creativity. இன்னைக்கு நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி கார கொழுக்கட்டை. வாழைப்பூவும் மோர் மிளகாயும் யூஸ் பண்ணி இந்த ரெசிபி பண்ணியிருக்கோம். இந்த கார கொழுக்கட்டையோட டேஸ்ட் செமையாக இருக்கும். வாங்க இப்போ இந்த கொழுக்கட்டையை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த கார கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு 2 கப் பச்சரிசி எடுத்துக்கோங்க. இது முங்குற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு மணி நேரம் நல்லா ஊறணும். ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா அரிசி நல்லா ஊறியிருக்கும். ஊறின அரிசியை கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 20 நிமிஷம் அரைப்படட்டும். அரைக்கும் போது 1 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. 1 கப் வாழைப்பூ க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வேக வச்சுக்கலாம். ஒரு சட்டியில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். கொதிச்ச தண்ணியில் வாழைப்பூவை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. வாழைப்பூ ஒரு கொதியில் நல்லா வெந்துடும். இதை நம்ம கொழுக்கட்டை செய்ய யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம் போட்டு தாளிச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு பேனில் எண்ணெயை காய வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் மோர் மிளகாயை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. மோர் மிளகாய் யூஸ் பண்ணி கார கொழுக்கட்டை செய்யும்போது அந்த கொழுக்கட்டையோட டேஸ்ட் ரொம்ப செமையாக இருக்கும். 15 மோர் மிளகாய் பொரிச்சு எடுத்துக்கோங்க. கிரைண்டரில் அரைச்ச மாவை ஒரு சட்டிக்கு மாற்றிக்கோங்க. வதக்கின வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு வாழைப்பூவையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். வறுத்த மோர் மிளகாயை சின்ன சின்ன பீசஸாக பிச்சுட்டு இதோட ஆட் பண்ணிக்கோங்க. பொடியாக கட் பண்ண தேங்காய் சில் ஒரு கைப்பிடி அளவு இதோட சேர்த்துக்கலாம். இந்த மாவை லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃப்ளேவர் ரொம்ப அருமையாக இருக்குது.
கொழுக்கட்டையோட டேஸ்ட்டும் செமையாக இருக்கும். தயிர் 7 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கொழுக்கட்டை மாவு ரெடியானதும் இந்த கொழுக்கட்டையை நம்ம கையில் பிடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இட்லி தட்டு இருந்தாலே போதும். வீட்டில் எப்பயும் இட்லி ஊற்றி எடுப்போம்ல, அது மாதிரியே இந்த கொழுக்கட்டை மாவை இட்லி தட்டில் ஊற்றி 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு தடவை உப்பு செக் பண்ணிடுங்க. உப்பு பத்தாட்டி திரும்ப கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கார கொழுக்கட்டைக்கு கொழுக்கட்டை மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவை நம்ம இட்லி தட்டில் ஊற்றியாச்சு. இதை ஒரு 10 நிமிஷம் இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுக்க போகிறோம். கார கொழுக்கட்டை அருமையாக வெந்துருச்சு. வாசம் ரொம்ப செமையாக இருக்குது. தாளிச்ச அந்த வெங்காயம், கருவேப்பிலை, மோர் மிளகாய் இதோட ஃப்ளேவர்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். அது மாதிரி டேஸ்ட்டுமே ரொம்ப செம்மையாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.